திமுகவின் வெற்று விளம்பர வேளாண் பட்ஜெட்டால் ஏமாற்றமடைந்துள்ள விவசாயிகள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவார்கள் என தமிழக விவசாயிகள் கட்சியின் மாநில தலைவர் ராமராஜன் தெரிவித்துள்ளார்.
திமுக ஆட்சியில் நடைபெற்ற வேளாண் பட்ஜெட் கூட்டத்தில் விவசாயிகளுக்கு போதுமான அறிவிப்பில்லை. புதிய கட்டமைப்பை உருவாக்குவதற்கான திட்டங்கள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. விவசாயிகள் ஏமாற்றமடைந்துள்ளார்கள். வெறும் விளம்பர பட்ஜெட்டாக அமைந்துள்ளது. எனவே விவசாயிகளை பாதுகாக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளராகவும் முந்தைய முதலமைச்சராகவும் இருந்த எடப்பாடியார் ஐயா அவர்கள் பல்வேறு திட்டங்களை விவசாயிகளுக்காக அறிவித்தார்கள். குடிமராமத்து திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தினார்கள். விவசாயிகள் இந்த திமுக ஆட்சிக்கு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவார்கள். இந்த பட்ஜெட்டில் எதுவுமே இல்லாத விவசாயிகளுடைய விளைபொருட்களை அரசே கொள்முதல் செய்யும் என்று எதிர்பார்த்த விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அடைந்திருக்கிற காரணத்தினால் சரியான பாடம் புகட்டுவார்கள்.